ராகு கேது தோஷம் நீங்க பரிகாரம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க எந்த கோயிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் செய்யணும், ராகு கேது தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்யலாமா, அதனால என்ன வந்து நமக்கு ஏற்படும், இந்த மாதிரி பலவிதமான கேள்விகளுக்கு தான் இதில் விடையளிக்க உள்ளோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த ராகு கேது தோஷம் உள்ளவங்க போக வேண்டிய கோயில்கள் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜாதகத்தில் குரு பயிற்சி சனி பயிற்சி போல தான் ராகு கேது பயிற்சியும் முக்கியமான ஒன்றா இருக்குது. இந்த ராகு கேது ஒருவருக்கு இருந்தால் அவங்களோட திருமண வாழ்க்கையில் பல தடைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் வரன்கள் அமைவதற்கே பல தடைகள் ஏற்படும். நமது சொந்த சொந்தக்காரர்களையே நிறைய பேர் இருப்பாங்க. முப்பது வயது இருக்கும், ஆனால் அவங்கக்கிட்ட ஏன் இன்னும் திருமணம் செய்யலை அப்படின்னு கேட்போம். அதுக்கு அவங்க ராகு கேது இருக்குது, பொண்ணு அமையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவரோட ஜாதகத்தில் ராகு கேது இருந்தால் அவர் திருமணம் செய்கிறவங்களுக்கும் ராகு கேது தோஷம் இருக்க வேண்டும் என்று ஆன்மீக ரீதியாக கூறப்பட்டிருக்குங்க. அதனால் உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருந்தால் அதை நீக்கி திருமணம் விரைவில் நடைபெற செல்ல வேண்டிய கோவிலை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ராகு கேது தோஷம் உள்ளவங்க செல்ல வேண்டிய கோயில் மொதல் வந்து புதுக்கோட்டை. உங்களால் நான் இப்போ சொல்கிற கோவிலில் எது உங்கள் ஊர் பக்கமாக இருக்கோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமயம் அப்படிங்கிற இடத்துல, அதாவது திருமயம் அப்படிங்கிற இடத்துல அந்த ஊரிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் பேரையூர் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஊரில் உள்ள மூலவர் நாகநாதர், அம்மன் பிரகதாம்பாள் இவங்க ஆலயத்துக்கு சென்று வர வேணுங்க. அடுத்து கும்பகோணம் பக்கமாக இருந்தீங்கன்னா கும்பகோணத்திலிருந்து ஒம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் நாகேஸ்வரரையும் பிறையணிவானுதாளால் அம்மனையும் இரண்டாம் பிராகரத்தில் உள்ள நாகராஜாவையும் வணங்க வேணுங்க. அடுத்ததாக காரைக்காலாக இருந்தீங்கன்னா கும்பகோணம் செல்லும் வழியில் திருப்பாம்புரம் அப்படிங்கிற கோவில் இருக்குது. இந்த கோவிலில் உள்ள குளத்தில் குளித்து விட்டு அங்குள்ள நாகராஜருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் ராகுதேசு தோஷம் நிவர்த்தியாகுங்க. அடுத்தது நன்னிலம். நன்னிலத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஸ்ரீ வாஞ்சியம் திருவாகிந்தபுரம் அப்படிங்கிறது, அதாவது திருவாகிந்தபுரம் அப்படிங்கிற கோவில் இருக்குது. இந்த கோவிலில் உள்ள ஆதிசேஷனை வழிபட்டால் ராகுதோஷம் நீங்குங்க. அடுத்து சென்னை. சென்னையிலேருந்து நூற்றி பத்து கிலோமீட்ரு, திருப்பதியிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காளஹஸ்தி அப்படிங்கிற கோவிலுக்கு போங்க. இந்த கோவிலானது ராகு கேது அப்படின்னு பிரதிசி செய்வாங்க. அது இல்லாமல் இது ரொம்பவுமே பிரபலமான கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ராகு கேது தோஷம் நீங்குங்க. சரிங்க. இப்போ இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க செய்யக்கூடிய உகந்த பரிகாரங்களுக்குரிய நாள் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ராகு கேது பதிக பரிகாரம் செய்ய உகந்த நாள் அப்படின்னா நீங்கள் வந்து ஜோதிடத்தின்படி ஆன்மீகத்தில் ராகு கேது தோஷம் இருந்தால் திருமண தடை ஏற்படும் அப்படிங்கிறது நம்மள பல பேர்த்துக்கு தெரிஞ்ச ஒன்று தான். இந்த ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் ராசி அல்லது லக்னத்தில் ரெண்டு ஏழாம் இடங்களில் ராகு கேதுக்கள் இருப்பதை குறிக்குது. அதாவது நிழல் கிரகம் சர்ப்பங்கள் அப்படின்னு ராகு கேதுக்கள் ஒன்று இரண்டு ஐந்து ஏழு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடங்களில் இருந்தால் திருமணம் தடைபடும்னு சொல்லப்படுது. இதனால் ராகு கேது தோஷம் நீங்கள் பரிகாரம் செய்யணும். அப்படி ராகு கேது தோஷம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை எப்போது செய்யணும் அப்படின்னு நம்மளை பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ராகு கேது பரிகாரம் வந்து செய்ய உகந்த நாளாக செவ்வாய் வெள்ளிக்கிழமை இருக்குது. இந்த செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் வரும் ராகு காலத்தில் ராகு கேது பரிகாரம் செய்வது சிறந்ததாக கூறப்படுது. அதே போல் ராகு கேது பரிகாரம் செய்ய உகந்த நட்சத்திரமாக சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் ராகு கேது பரிகாரம் செய்யலாங்க. கேதுவின் தாக்கம் அதிகமாக இருந்தால் அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் இந்த மாதிரி நட்சத்திரங்களில் கேது பரிகாரம் செய்யலாம். ஏன்னா இந்த நட்சத்திரங்களில் அதிபதியாக கேது பகவான் இருக்கார். இதுவே ராகு கேது தோஷ பரிகாரம். இந்த ராகு கேது ஆகிய இரு கிரகங்கள்னால ஏற்படும் தோஷங்களை சர்ப்ப தோஷம்னு சொல்லுவோம். ஜோதிட சாஸ்திரம் இந்த ராகு கேது தோஷம் நீங்கள் பரிகாரம் பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ராகு கேது அப்படின்னு இரண்டு கிரகங்களுமே நாகங்கள். இந்த ராகு கேது ஆகிய இரு கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களை தர் சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். ஒருவர் ஜாதகத்தில் நாகதோஷம் உள்ளதா அப்படிங்கிறத ராகு கேது முதலிய கிரகங்கள் எந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு சொல்ல முடியும். பாம்போட தலையை ராகு அப்படின்னு, உடலை கேது அப்படின்னு குறிப்பிடுவோம். வானில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் பின்னோக்கி நகர்வதாக அறிவியலாளர் சொல்கிறாங்க. அதனால் இவ்விரு கிரகங்களையும் சாயா கிரகங்கள் அப்படின்னும் ஜோதிட நூல்கள் ராகு கேது தோஷங்கள்னால ஏற்படும் விளைவுகள் பரிகாரங்கள் பற்றி ராகுவை பற்றியும் சொல்லப்படுதுங்க. இந்த சர்ப்பதோஷம் பலவித வியாதிகளை உண்டாக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்காது. ராகு தலமாக திருநாகேஸ்வரம், கேது தலங்களாக ஸ்ரீ காளஹஸ்தி, பெரும் பள்ளம் இந்த மாதிரி உள்ள இரண்டு கிரகங்களையும் வழிபடும் தலம் திருப்பேரைங்க. கேதுவை திரு திருப்திப்படுத்த மொச்சை பயிரை தானமாக கொடுக்கலாம். இவரை வந்து உபாசிப்பவன் கீழான ஆசனத்தில் அமரக்கூடாது, கருகி போன ஆகாரங்களை உண்ணக்கூடாது. இவரை உபாசிப்பதால் அந்தஸ்து உயருங்க. ஆடி மாதம் சுக்கலபட்சத்தில் கேது உதித்தார். ருத்ரனுடைய ரச்ச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையாகுங்க. இந்த விசேஷ நாட்களில் கேதுவை வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். இந்த ராகு கேது இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் நம்ம பயமுறுத்துவது அல்ல. உரிய காலகட்டங்களில் முறையான பரிகாரங்களை செய்வதன் மூலமாக த நல்ல பலன்கள் நிச்சயமாக அடைய முடியுங்க. சரி, இந்த ராகு கேதுக்குரிய பரிகாரம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பரிகாரங்களை செய்ய சொல்கிறேன். அதில் உங்களால் எது முடியுமோ அதை செய்யுங்க. இந்த ராகு கேது தோஷம் வந்து பரிகாரம்னா, காளகஸ்தி போயிட்டு ராகு காலத்தில் பச்சை கற்பூர அபிஷேகம் செய்து வந்தால் சர்ப்பதோஷம் விலகும். கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானுக்கு பாலபிஷேகம் செய்தும் அர்ச்சனை செய்தும் தோஷ நிவர்த்தி பெறலாம். ராகு காலங்களில் பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்யலாங்க. அடுத்த பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டா அம்மன், துர்க்கை, சரபேஸ்வரர் இவங்களோட ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்து வந்தால் தோஷம் விலகும். ராமேஸ்வரம் சென்று கடலில் நீராடி சுவாமி தரிசனம் செய்து வந்தால் தோஷங்கள் நிவர்த்தியாகும். காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தன் ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தால் கேது தோஷம் விலகுங்க. அடுத்து இன்னொரு பரிகாரம், இதில் எது உங்களால் முடியுமோ செய்யுங்க. தினசரி விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தால் தோஷம் விலகும். சங்கடகர சதுர்த்தி அன்று அருகம்புல் மாலை விநாயகருக்கு சாத்தி வழிபட்டு வந்தால் தோஷம் அகலும். ராகு தோஷம் உடையவங்க தூங்கும்போது தலையணை கடியில் அருகம்புல் வைத்தும், கேது தோஷம் உடையவங்க தர்ப்பை புல்லை வைத்தும் தலையணை அடியில் வைத்து படுத்து உறங்கினால் தோஷங்கள் அகலும். ஒன்பது வாரம் செய்யுங்க. அதுக்கப்புறம் அந்த புல்லை கடலில் விட்டு விடுங்க, இல்லைன்னா ஆற்றுல வித்து விட்டுவிட அந்த மாதிரி அந்த புல்லை கொண்டு போய் போட்டுடலாம். வீட்டில் விளக்கேற்றி ராகு கேதுவின் காயத்ரி மந்திரங்களை சொல்லி வந்தால் தோஷங்கள் விலகுங்க. அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கும், என்னென்னா இந்த ராகு கேது தோஷம் உள்ள பெண்ணை திருமணம் செய்யலாமா அப்படின்னு. இந்த ராகு கேது தோஷம் உள்ள பெண்ணை திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தோஷம் உள்ளவங்களுக்கு திருமண தடை அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ராகு தோஷம் அப்படிங்கிறது ஒருவருடைய ஜாதகத்தில் எண்ணங்கள், விருப்பங்கள், செயல்பாடுகள் எல்லாமே ஒழுங்கான நிலைப்பாடு இல்லாமல் மாற்றம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியது. குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய பாகங்களான ஒன்று, இரண்டு, ஐந்து, ஏழு மற்றும் எட்டாம் ஆகிய இடத்துல உள்ள ராகுவும் கேதுவும் அமைவது தான் ராகு கேது தோஷம்னு கூறப்படுது. இதில் ஒன்று அப்படிங்கிறது லக்னம், இரண்டு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், ஐந்துங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், ஏழு அப்படிங்கிறது க கலஸ்திரஸ்தானம், எட்டு அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். இந்த இடங்களில் ராகு கேது அமைகிறதுனால எண்ணங்கள், செயல்பாடுகள் இதெல்லாம் தொடர்ந்து மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த ராகு கேது தோஷம் அப்படி உள்ளவங்க வந்து எண்ணங்கள், செயல்பாடுகள் அனைத்துமே வேறு விதமாக அமைவது, அதாவது ஒரு நிலையான போக்கில் இல்லாமல் தொடர்ந்து மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இவங்களோட பேச்சு பெரும்பாலும் நேரங்களில் மற்றவங்களுக்கு கோபத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்தும் வகையில் இருக்குங்க. நல்லது எது கெட்டது எது அப்படின்னு அறியாமல் இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் பெரும்பாலான நேரங்களில் சிக்கலை ஏற்படுத்தும். மற்றவங்களோட ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளவோ மாட்டாங்க. இந்த தோஷம் இருக்கிறவங்க கஷ்டத்தில் சொகுசாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, எந்த சூழ்நிலையிலையும் என் ஆசை என் விருப்பம்னு இருக்கக்கூடியவங்க. ஆனால் சுத்த ஜாதகம் இருக்கிறவங்க ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு அப்படியே எதிர்மாறான எண்ணங்களை குணங்களையும் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களின் எண்ணத்தில் எப்போதும் ஒரு நிலையான எண்ணத்தில் இருக்க வேண்டும்னு நினைப்பாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் ஜாதகம் உள்ளவங்க ராகு கேது உள்ளவங்களை திருமணம் செய்யும் போது அவங்களுக்குள் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள் அப்படின்னு ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இந்த நிலையில தொடர்ந்தா இறுதியில இருவரும் இடையில பிரிவு ஏற்படுவதுதான் ஏற்படும். இதனால தான் பெரியவங்களாக ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு ராகு கேது தோஷம் உள்ளவங்களைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி திருமணம் செய்து கொண்டால் இருவருக்கும் ஒரே மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். அப்படியே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் எதில் எளிதில் தீர்த்து விடலாங்க. இதன்படி பார்த்தா சுத்த ஜாதகம் உள்ளவங்களுக்கு ராகு கேது தோஷம் உள்ள பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது. ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு ராகு கேது தோஷம் உள்ளவங்களை தான் திருமணம் செய்யணுங்க. இது மாதிரி உங்களுக்கு ஏதோ சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.